தேவனை சார்ந்தது, உன் ஞானத்தை, உன் அறிவை, உன் பலத்தை, இதையெல்லாம் நீ சார்ந்திருந்தா அது சரிந்து போய்விடும். அல்லேலூயா. ஏன்னா வாழ்க்கையில போராட்டம் இல்லாமல் இருக்காது. வாழ்க்கையிலே போராட்டம் இல்லாமல் இருக்காது. 8 ஆண்டுகள் இங்கே இல்லை, இன்னொரு இடத்துல காதலித்து ஒருவரை ஒருவர் 8 ஆண்டுகளை புரிந்து கொண்டு திருமணம் செய்த தம்பதி 8 மாசத்துல விவாகரத்தில் நிற்கிறாங்க. ஏன்? வீடு எங்கே கட்டினாங்க? வீடு எங்கே கட்டினாங்க? அவர் அந்த அம்மாவை நம்பி கட்டினாங்க, அந்த அம்மா இவரை நம்பி கட்டுந்து 8 மாசத்துல எங்களை ஒருவர் ஒரு 8 வருஷம் புரிந்து கொண்டாங்களாம். 8 மாதம் கல்யாணம் ஆன பிறகு இப்போ எனக்கு அவர் சரியாக புரிதல் இல்லை, அவருக்கும் எனக்கு புரிதல் இல்லை, நாங்கள் பிரிஞ்சிட்டோம். அல்லேலூயா. 2 பேருமே கை நிறைய சம்பாதிக்கிறவங்க. ஏன்? சுயத்தில், உன் அறிவில், உன் ஞானத்தில், உன்னுடைய சிந்தையில், உன் ஆலோசனையிலே செயல்பட்டா அல்லேலூயா, ஆண்டவர் சில வேடிக்கையெல்லாம் காட்டுவார் உனக்கு தெரியுமா? ஆண்டவரே காட்டுவாருங்க. நாங்கள் சொல்கிறேன், வசனத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரே காட்டுவார். அவருடைய கட்டளையில் நீ செய்ய கவனமாக இல்லைன்னா நீ மேன்மை அடையவே முடியாது. ஒருவேளை உன் சுய பலத்தில் மேன்மை அடைய நினைச்சனா ஏறுவ, ஏறுற வேகத்தில் என்ன பண்ணிடுவ? இறங்கிடுவ. அதான் பைபிள் சொல்லுது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் நானும் நீங்களும் கட்டினா அது சரிந்து போய்விடும். அது சரிந்து போய்விடும். அது சரிந்து போய்விடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சில நினைக்கிறீங்க, பாஸ்டர் நாங்கள் ஏற்கனவே கட்டிட்டோமே, இப்போ எதனா வாய்ப்பு இருக்குதா பிரியறதுக்கு? அதெல்லாம் கிடையாது. கட்டந்து கட்டந்து தான். இப்போ என்ன பண்ணுங்க, அப்படியே பாதத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே தெரியாமல் கட்டிட்டோம்பா, உண்மை ஏற்றுக்கொள்ளாத முன்னாடி கட்டிட்டோம், உண்மை அறியாத முன்னாடி நாங்கள் கட்டிட்டோம், இப்போ உண்மை அறிஞ்சிட்டோம், நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் கரத்தை எங்கள் மேலே வச்சுக்கிங்கப்பான்னு அப்படி தயவுக்காக என்ன பண்ணுங்க, கெஞ்சி ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆமாம், அதுக்கு அவர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு தயவு பாராட்டுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நானும் நீங்களும் மேன்மையா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். என் பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். என் பிள்ளைகள் ஆசீர்வாதமானமாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். என் பிள்ளைகள் வீர நடை நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பிசாசின் பிள்ளைகள் உயர்ந்திருக்கிற அவர்கள் பார்வைக்கு முன்பதாக என் பிள்ளைகள் உயர்ந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது உங்களுக்கு தெரியுமா? இருளின் ஆதிக்கத்தில் இருக்கிற சத்துருடைய கரத்தில் இருக்கிற பிள்ளைகள் உயரும் போது தேவன் தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்தாமல் இருப்பாரா? கல்லையும் மண்ணையும் வணங்குறவன் உயர்ந்து இருக்கும் போது ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளைகளை அவர் உயர்த்தாமல் இருப்பாரா? அறியாத தேவர்களை ஆராதிக்கு அவன் முன்னுக்கு வரும்போது அறிந்த தேவன், கண்களை திறந்த தேவன், ஆத்துமாவின் தேவன், ஆத்துமாவின் ரட்சகர் அவருடைய பிள்ளைகள் உயர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டாரா? விரும்ப மாட்டாரா? அல்லேலூயா. அவர் விரும்புகிறாரு. ஆனா அவர் விருப்பத்தை நம்ம கேட்கறது இல்லை. நாமே வேறு விதமா வேற ட்ராக் எடுக்கிறோம். கர்த்தர் வீட்டை கட்டணும் பிரதர், இல்லைன்னா உன் வீடு சரிஞ்சிடும். சில நாள் ஓடும். நல்லா இருக்குப்பா வீடு நல்லா இருக்கு, சரிந்துடும். ஏதோ ஒரு காரியம் வரும். இல்லைன்னா உனக்கு புத்தி புகட்டுறதுக்கே ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உனக்கு புத்தி புகட்டுறதுக்கே சில வண்டுகளை அனுப்புவார். யோனாவை புத்தி புகட்டுறதுக்கு என்ன பண்ணாரு? அந்த அந்த ஆமணக்கு செடியை சாப்பிட்றதுக்குன்னு என்ன பண்ணாரு ஆண்டவர்? வண்டுகளை அனுப்பினார். உனக்கு புத்தி புகட்டுறதுக்கு அனுப்புவார். ஞாபகம் வச்சுக்க. ஏன்? நம்ம ஆண்டவர் சர்வ வல்லவர். அவர் சிருஷ்டி கர்த்தர். அவர் நம் நடுவில் வாசமாயிருக்கிறார். அவர் நம் நடுவில் வாசமாயிருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிங்க. உபாகமம் புஸ்தகம், thank you, 4ஆம் அதிகாரம் 10-12 வாசி. பிறகு 24 வசனம் வாசி.
உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கு உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்.
ம் ம்
அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய்.
ம் ம்
நீங்கள் சேர்ந்து வந்து மலை அடிவாரத்தில் நிற்கிறீர்கள்.
ஆ
அந்த மலையில் வானத்தை அளாவிய அக்கினி எரிய இருளும் மேகமும் அந்தகாரமும் சூழ்ந்தது.
ம் ம் ம்
அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோட பேசினார்.
ம் ஆ
வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள்.
வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டீர்கள், இப்போதும் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வார்த்தைகளின் சத்தத்தை கேட்கும்படி உன் ஆத்துமா ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
கேட்டீர்கள்.
அங்க பைபிள் அப்படிதான் சொல்லுது. அடுத்த வசனம் 24 வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி,
ம் உன் தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர்
பட்சிக்கிற அக்கினி, பட்சிக்கிற
பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, அவர் அன்புள்ளவர் தான். நீ அவரிடத்தில் அன்பு செலுத்தும் போது அவர் அன்பா இருப்பார். நீ கலாட்டா பண்ணன்னு வச்சுக்க, அவர் பட்சிக்கிற அக்கினி. இன்னொரு வார்த்தை இருக்கு அதில், அவர் எரிச்சல் உள்ள தேவன். ஆமாம், நீ அவரை முழு மனதா அவருடைய கற்பனையை கை கொண்டு வார்த்தையை கேட்டு நடக்கிறதுக்கு உனக்கு ஒப்பு கொடுத்து நீ நடந்தா அவர் அன்புள்ளவர் தான். இல்லை, நான் வார்த்தையை வந்துச்சு, ஆனால் எனக்கு வார்த்தை வேணாம், நான் வேற ஒன்றை கொண்டு வருவேன், உள்ள அந்நிய அக்கினியை கொண்டு வரேன், என் விருப்பத்தை கொண்டு வருவேன், இல்லை அவங்க விருப்பத்தை கொண்டு வருவேன், இவங்க விருப்பத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு வேற எதனா உள்ள கொண்டு வந்தா அவர் அன்புள்ள தேவனாக இருக்க மாட்டார், அவர் எரிச்சல் உள்ள தேவனாக இருப்பார். அவர் பட்சிக்கிற அக்கினி, அவர் பட்சிக்கிற அக்கினி. அது யாராக இருந்தாலும் சரி, உங்களை நடத்துகிற ஊழியக்காராக இருந்தாலும் சரி, அவர் விருப்பம்தான் என் வாழ்க்கையில் இந்த ஊழியத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும். அப்படி வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையில் கேட்டு நடக்கணும். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் மேன்மை அடைய மாட்டீங்க, அவ்வளோதான். அவர் விட்டுருவார், ஓகேப்பா போப்பா, உன் விருப்பம் போல் கட்டுற, என்னை நீ விரும்பலை. வசனம் இருக்குது, என்னை விரும்பலை. சங்கீதம் 81 நீங்கள் வாசித்தா தெரியும். 81 12 13 வாசிதான். இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை, அதனால் அவன் விருப்பத்தின்படி அவனை என்ன பண்ணிட்டேன், நான் விட்டு விட்டேன்.
சத்துருக்களுக்கு விரோதமாக.
நான் விட்டுட்டேன்பா, நீ கட்டுப்பா. ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் பாபேல் கோபுரத்தை எல்லா ஜனங்களும் சேர்ந்து கட்டினாங்க. வான அளவு கட்டணும் கட்டினாங்க. ஆண்டவர் பார்த்தார், முட்டா பசங்கெல்லாம் சேர்ந்து கட்டுறானுங்க பாரு அப்படின்னு இறங்கினார். இறங்கி என்ன பண்ணிட்டாரு? பாஷையை தாறுமாறாக்கிட்டார். ஒன்றும் புரியல. ஒருத்தன் ஹிந்தி பேசுகிறான், ஒருத்தன் தமிழ் பேசுகிறான், ஒருத்தன் கன்னடம் பேசுகிறான், ஒருத்தன் தெலுங்கு பேசுகிறான், ஒருத்தன் வேற என்ன, ஒருத்தன் குஜராத்தி பேசுகிறான், ஒருத்தன் வந்து உருது பேசுகிறான். எல்லாம் குழம்பி போச்சு, எல்லாம் மென்டல் ஆகி போச்சு, எல்லாம் ஓடி போயிட்டாங்க, கட்டந்து நின்று போச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமாம் ஆமாம், அல்லேலூயா. வார்த்தையை கேட்டீர்கள், இப்போதும் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வார்த்தைக்கு நேராய் உங்கள் ஆத்துமா செவி கொடுத்து செய்யும்படியாய் கவனமாயிரு, ஜாக்கிரதையாயிரு. அந்த வார்த்தை உன்னை மேன்மைப்படுத்தும், அந்த வார்த்தை உன்னை மகிமைப்படுத்தும், அந்த வார்த்தை உன்னை உயர்த்தும், அந்த வார்த்தை இந்த பூமியிலே உன்னை செல்வ சீமானாய் மாற்றும், இந்த பூமியிலே எல்லாரும் மதிக்கத்தக்க இடத்திலே உன்னை கொண்டு போய் வைக்கும். கர்த்தர் அதை செய்வார். அவர் சொல்லியிருக்கிறாருங்க, சகல ஜாதிகளை நீ மேன்மை உள்ளவனாய் வைப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய வார்த்தையை நீ கவனமா கேட்டு நடந்து பாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ நடந்து பாரு. இன்னொரு அதே அதிகாரத்து 29:31.
அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய். உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய்.
உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவரை தேடும்போது அவர் என்ன பண்ணுவ?
கண்டடைவாய்.
கண்டடைவாய். 31.
உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால்
இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியா
அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார்.
அவர் கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார்,
உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார்.
மறக்கவும் மாட்டார். எப்ப தெரியுமா? கைவிட மாட்டார், உன்னை என்ன பண்ண மாட்டார்?
அழிக்கவும்
அழிக்கவும் மாட்டார். இன்னொரு வார்த்தை இருக்கு,
உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். உடன்படிக்கையை.
மறக்கவும் மாட்டார். எப்ப தெரியுமா? அதுக்கு முன்னாடி வசனம் இருக்கு பாரு, முழு இருதயத்தோடு அவரை தேடு. முன்னாடி வாசித்தாங்க பத்தி 29 வாசித்தாங்க பாருங்க. 29 உங்க வாழ்க்கையில் இருந்தா 31 உங்க வாழ்க்கையில் இருக்கும். அல்லேலூயா. நீ எந்த நிலையில இருங்க, நீ எந்த நிலையில இருங்க, படிப்பு இல்லையா பரவாயில்ல, வருமானம் இல்லையா பரவாயில்ல, வேலை சரியா இல்ல பரவாயில்ல, குடும்ப பின்னணி சரியில்லையா பரவாயில்ல, ஆனால் அவருடைய வார்த்தையை கவனமாக கேட்டு நடக்கிறது உன்னை ஒப்பு கொடுத்து பாரு. அந்த வார்த்தை உன்னை மகிமைப்படுத்துதா இல்லையான்னு பாரு. சங்கீதம் 138:2 சொல்லுது, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவர் தன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறார். அவர் தன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தின தேவன் அந்த வார்த்தையை கவனமாக கேட்டு நடக்கிறவர்களை நிச்சயமாய் மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. நிச்சயமாய் மகிமைப்படுத்துவார்.